அனைவருக்கும் வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லையா நாச்சியப்பன். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம மொடவாட்டு கிழங்கு வச்சு தான் நம்ம வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் ஸ்டைலில் இன்னைக்கு நம்ம சூப் வந்து நம்ம தயார் பண்ண போறோம். நண்பர்களே, இந்த மொடவாட்டு கிழங்குடைய நன்மைகளை நீங்க கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா 4452 வியாதிகளை வந்து குணப்படுத்துமா. அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் முடியாது. மொடவாட்டு கிழங்கு வந்து நம்ம எங்கே விளையுதுன்னு பார்த்தீங்கன்னா கொல்லிமலை, ஏற்காடு இந்த மாதிரி வந்து மலை பிரதேசத்தில் உள்ள பாறைகளுக்கு நடுவில் வந்து விளையக்கூடியது வந்து இந்த மொடவாட்டு கிழங்கு. இந்த மொடவாட்டு கிழங்கு காலு கடுப்பு, இடுப்பு வலி அனைத்து வியாதியும் வந்து குணப்படுத்தும். முக்கியமா வந்து சக்கரை நோயை வந்து குணப்படுத்துமா. மொடவாட்டு கிழங்கு சூப்பு தயார் பண்றதுக்கு முன்னால நமது வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சேனலை புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவு செய்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சேனல் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க, இப்ப அனைத்து வியாதியும் விரட்டக்கூடிய மொடவாட்டு கிழங்கை வச்சு நம்ம சூப்பு தயார் பண்ணிவிடுவோமா வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் ஸ்டைல்ல. வாங்க தயார் பண்ணிவிடுவோம். தயார் பண்ணி மொடவாட்டு கிழங்கு நம்ம சூப்பு தான் நம்ம தயார் பண்ண போறோம். அதனால பாசிப்பருப்பு வந்து வேக வைக்க வேண்டியது இருக்கு. அதனால மண் கடாயை வச்சுக்கிறேன். 2 லிட்டர் பச்சை தண்ணி சேர்த்துக்கிறேன். 50 கிராம் பாசிப்பருப்பு பச்சை தண்ணியில் சேர்த்து அலசி இப்ப சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். 10 சின்ன வெங்காயத்தை எடுத்து தோல் நீக்கி அலசி இப்ப சேர்த்துக்கிறேன். அதே போல 10 பல்லு பூண்டை தோல் உரிச்சு அலசி இப்ப சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் அலசி கீரி இப்ப சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி பழத்தை அலசி சின்ன சின்ன நறுக்கி இப்ப சேர்த்துக்கிறேன். வாசத்துக்கு நம்ம சாப்பிடக்கூடிய சூப்புக்கு நல்ல செரிமானம் ஆகிறதுக்கு பெருங்காய கட்டி 3 சேர்த்துக்கிறேன். நம்ம சைவ மொடவாட்டுக்கால் சூப்பு தான் நம்ம தயார் பண்ணுறோம். எலும்பு சூப்பு தயார் பண்ணலையே நம்ம பாசி பருப்பு சேர்த்து தான் நம்ம சூப்பு வந்து தயார் பண்ணுவோம். இது செட்டிநாட்டு ஏரியாவில் பாசி பருப்பு நம்ம வேக வச்சு மொடவாட்டுக்கால் கிழங்கு சூப்பு வந்து நம்ம தயார் பண்ணோம்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். எல்லாமே வெந்து நல்லா குழையட்டும். மூடி போட்டுக்குவோம். நல்லா பாசி பருப்பு வந்து நல்லா குழஞ்சி நல்லா வெந்துருச்சு. இனிமேல் தனியாக எடுத்து ஊற்றி வச்சுக்குவோம். நண்பர்களே, இந்த மொடவாட்டு கிழங்கு பாருங்க, நம்ம பார்க்கையில ஆட்டுக்கால் மாதிரியே இருக்கு பாருங்க. முடியெல்லாம் இருக்கு பாருங்க. பார்க்கையில நம்ம ஒரிஜினல் ஆட்டுக்கால் மாதிரியே இருக்கு. நண்பர்களே, நம்ம ஒரு சின்ன குட்டியான அளவு தான் நம்ம மொடவாட்டு கால் வந்து நம்ம எடுத்திருக்கோம். இதுவே குறைஞ்சது வந்து ஒரு 100 கிராம் இருக்கும். மொடவாட்டு கிழங்க தோல் நீக்கிறோம். இப்ப கத்தி எடுத்து அப்படியே நம்ம இஞ்சி இழைக்கிறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி நம்ம இழைக்க வேண்டியதான். தோல் அவ்வளோ ஒரு கஷ்டம்லாம் இல்லை. ஏற்காடு கொல்லிமலையில் உள்ள மக்கள் இந்த முடவாட்டு கிழங்கை சாப்பிட்டு தான் எந்த நோய் நொடி இல்லாமல் இருக்கிறாங்க. நமக்கு தெரியல. நண்பர்களே, முடவாட்டு கிழங்க நல்லா தோல் நீக்கிட்டான். அலசி சின்ன சின்னமாக நறுக்கிட்டுருவோம். முடவாட்டு கிழங்கை சின்ன சின்னமாக நல்லா நறுக்கிட்டான். மிக்சி ஜாரை எடுத்து சின்ன சின்னமாக நறுக்க முடவாட்டு கிழங்கு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கிட்டுருவோம் அரைக்கிறதுக்கு. உரிச்ச 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சியை தோல் நீக்கி அலசி இப்போ சின்ன சின்னமாக நறுக்கி இப்போ சேர்த்துக்கிறேன். கைப்பிடி உள்ள கொத்தமல்லி தண்டை எடுத்து அலசி சின்ன சின்னமாக நறுக்கி இப்போ சேர்த்துக்கிறேன். அலசின கருவேப்பிலையை 3 இனுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து அனைத்து பொருளும் நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ இந்த மாதிரி நல்லா மைப்பெல்லாம் நல்லா அரைச்சிக்கணும் நைஸாக. முடவாட்டு கிழங்கு சூப்பு நம்ம தாளிப்பு ஒன்று இருக்குது. இதுக்காக மண் சட்டி வச்சுக்கிறேன். மண் சட்டி நல்லா காஞ்சிருச்சு. 3 தேக்கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துக்குவோம். நல்லெண்ணெய் சேர்த்து நம்ம பண்ணாதான் அந்த முடவாட்டு கால் கிழங்கு சூப்பு அவ்வளோ அருமையாக இருக்கும். அதே போல் உடம்புக்கு நல்லது. நல்லெண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. 3 வரமிளகாய் சேர்த்துக்குவோம். ஒரு தேக்கரண்டி சோம்பு வந்து சேர்த்துக்குவோம். முடவாட்டுக்கால் கிழங்கு சூப்பு நல்லா வாசனையாக இருக்கிறதுக்கு ஒரு பிரியாணி இலை, ஒரு ஸ்டார், ஒரு துண்டு சுருள் பட்டை, 4 கிராம்பு, 4 ஏலக்காய், கல்பாசி சிறிதளவு சேர்த்துக்குவோம். இப்போ 50 கிராம் சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கி அலசி சின்ன சின்னமாக இப்போ நறுக்கி சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் அந்த முடவாட்டு கிழங்கு சூப்பு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். காரைக்குடி செட்டிநாட்டு ஏரியானாவே எல்லா குழம்புக்கும் நம்ம சின்ன வெங்காயம் தான் சேர்ப்போம். இப்போ சேர்த்துக்கிறேன் தாளிப்புக்கு.
அப்படியே சேர்த்த சின்ன வெங்காயத்தை அப்படியே எண்ணெயில் வதக்கு வதக்குன்னு நல்லா வதக்குறோம். அப்படியே
வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. 2 இனுக்கு கருவேப்பிலையை உருவி சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி பழத்தை அலசி சின்ன சின்னமாக நறுக்கி இப்போ சேர்த்துக்கிறேன்.
அப்படியே நல்லா சுருள சுருள அப்படியே அரை பதத்துக்கு அப்படியே எண்ணெயில் வதக்கிறோம் தக்காளி பழத்தை.
முடவாட்டு கிழங்கு சின்ன சின்னமாக நறுக்குனதை ஒரு 50 கிராம் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்த முடவாட்டு கிழங்க அப்படியே 2 கிண்டு கிண்டி விட்டு
மிக்சியில் அரைச்ச முடவாட்டு கிழங்கு மசாலா வந்து இப்போ வந்து சேர்த்துக்கிறேன்.
முடவாட்டு கிழங்க அப்படியே சின்ன சின்னமாக நறுக்கி நம்ம சேர்க்கலாம். இப்படி அரைச்சி சேர்க்கலாம். அரைச்சி நம்ம சேர்த்தோம்னா நல்ல சத்து வந்து நம்ம உடம்புல வந்து உடனே வந்து சாரும். அதனால தான் நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்து நம்ம சேர்த்துருக்கோம். சின்ன சின்னமாக நறுக்கி நம்ம சேர்த்துருக்கோம். முடவாட்டு கிழங்கு நம்ம சூப்போ அல்லது ரசம் அல்லது துவையெல்லாம் நம்ம வந்து 48 நாள் நம்ம தொடர்ந்து சாப்பிட்டோம்னா அனைத்து வியாதியும் வந்து குணமாகும். அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் உடையது இந்த முடவாட்டு கிழங்கு.
மஞ்சள் தூள் கால் தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். நம்ம பாசிப்பருப்பு வேகையிலையும் 2 பச்சை மிளகா நம்ம வந்து சேர்த்துருக்கோம். அதே போல் தாளிக்கையிலையும் வரமிளகா வந்து நம்ம சேர்த்துருக்கோம். காரம் வந்து அதிகமாக சாப்பிடுவேன், அதனால கால் தேக்கரண்டி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் மிளகாய் தூள் வேணும்னா சேருங்க, இல்லை வேணாம்னா விட்டுருங்க, அது உங்களுடைய விருப்பம். வாசனைக்கு கால் தேக்கரண்டி கரம் மசாலா சேர்த்துக்கிறேன்.
சேர்த்த வெங்கலை அப்படியே நல்லா அப்படியே 2 பிரட்டு பிரட்டி விட்டுட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா பிரட்டி விட்டு.
நண்பர்களே, மண் சட்டியில் நம்ம சேர்த்த அனைத்து மசாலாவும் அரை பதத்தில் நல்லா வதங்கிட்டு இருக்கு. நம்ம எந்த சூப்பு நம்ம தயார் பண்ணாலும் வெங்காயம், தக்காளி பழம் எல்லாமே ஒரு அரை பதத்துக்கு தான் நம்ம எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிக்கணும். பாசிப்பருப்பு வேக வச்ச தண்ணியை வந்து இப்போ வந்து சேர்த்துக்கிறேன்.
பருப்பு தண்ணியை சேர்த்துட வேண்டியதுதான். பாசிப்பருப்பு உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா பாசிப்பருப்பு அவிய வச்சு நம்ம இப்போ சேர்த்தோம்ல, அப்படி சேர்க்காம பச்சை தண்ணியோடு நீங்கள் சேர்த்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். பருப்பு தண்ணியோடு நம்ம வதக்கின மசாலா எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சா தான் அந்த முடவாட்டுக்கால் கிழங்குடைய சாறு வந்து பருப்பு தண்ணியில் வந்து இறங்கும். நல்லா கொதி வரட்டும். இப்போ மூடி போட்டுக்குவோம். இப்போ நண்பர்களே, நல்லா அரை மணி நேரம் நல்லா கொதித்து நல்லா வத்திருச்சு. பாசிப்பருப்பு நம்ம வேக வைக்கையில் பச்சை தண்ணி நம்ம சேர்த்தது 2 லிட்ரு. இப்போ பாருங்கள், அரை லிட்ரு குறைஞ்சி 1.5 லிட்டரு ஆயிடுச்சு. இப்போ
முடவாட்டு கிழங்கு சூப்பு நல்லா பருப்போட நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. வாசனையே கடுமையாக இருக்கு. இப்போ கஸ்தூரி மேத்தி வந்து சேர்த்துக்குவோம். தமிழில் வந்து உலர்ந்த வெந்தயக்கீரை, உலர்ந்த வெந்தயக்கீரை இருந்துச்சுன்னா நீங்கள் சேருங்க, இல்லைன்னா வேணாம். அம்மியில் முணுக்கின சீரகத்தூள் இப்போ அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். சீரகம் சேர்த்தாலும் அடாடாடா அப்படியும் இருக்குங்க. மிளகுத்தூள் அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன்.
சேர்த்தவங்களை நல்லா அப்படி ஒரு கிண்டு கிண்டி விட்டு
எத்தனை பொருள் நம்ம சேர்த்து நம்ம சமையல் பண்ணாலும் கல் உப்பு சேர்க்கலைன்னா அந்த மனமும் ருசியும் இருக்காது. அதனால கல் உப்பு ஒரு தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். சூப்புனாவே நம்ம கொத்தமல்லி தழை போட்டால் தான் அடாடாடா அப்படி இருக்குங்க, மூக்கு துளைக்குங்க. கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழையை எடுத்து அலசி சின்ன சின்னமாக நறுக்கி இப்போ சேர்த்துக்குவோம்.
கடைசியாக அப்படி கொத்தமல்லி தலையை மலை சாரல் போல் அப்படி தூவி விட்டு இனிமேல் அரைக்கிற வேண்டியதான் நண்பர்களே. அருமையான முறையில் நாக்குக்கு ருசியான அதே போல் உடம்புக்கு சத்தான அனைத்து வியாதியும் குணப்படுத்தக்கூடிய முடவாட்டுக்கால் கிழங்கு சூப்பு வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம்.
இனிமேல் என்ன நண்பர்களே, நம்ம ருசிக்க வேண்டியதான். நீங்களும் வாங்க ருசிக்கலாம். உடம்புக்கு அவ்வளோ ஒரு சத்தானது, உடம்புல உள்ள வியாதியெல்லாம் போயிடும். ஆட்டுக்கால் சூப்பு நம்ம தயார் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இருக்குது இந்த சைவ ஆட்டுக்கால் சூப்பு. அப்புறம் என்ன நண்பர்களே, இதே மாதிரி நீங்களும் முடவாட்டுக்கால் வாங்கி நீங்கள் வந்து சூப்பு தயார் பண்ணி சாப்பிடுங்க. உடம்பை பாதுகாத்துக்குங்க. உங்களுக்கு முடவாட்டு கிழங்கு தேவை அப்படின்னா ஆன்லைனில் வந்து கிடைக்குது. நீங்கள் ஆர்டர் பண்ணி கூட நீங்கள் தயார் பண்ணி சாப்பிட்லாம் வீட்டிலேயே. நண்பர்களே, நமது வில்லேஜ் ஹெல்த் சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வில்லேஜ் ஹெல்த் சேனல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லியான ஆட்சியப்பன். நன்றி, வணக்கம்.